வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது 3 வகையான சட்னி ரெசிபி. இந்த சட்னி ரெசிபி பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரோட்டீன் சத்து நிறைந்த ஒரு சூப்பரான சட்னி. ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, ரெண்டாவது கொள்ளு பருப்பு போட்டு சட்னி, மூணாவது thuvaram paruppu Chutney. ஸோ இந்த 3 சட்னினா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா சிவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ இதில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 8 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி வந்து அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சதை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு அருமையான புரோட்டீன் சத்து நிறைஞ்ச kadalai paruppu chutney ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கலாம். கொள்ளு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லா அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுக்கணும். அதை வந்து எடுத்துடலாம், வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சவுண்டு கேட்குதான்னு தெரியல, அப்படியே எல்லாமே படபடன்னு பொரிய ஆரம்பிக்குது. இதில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம வறுக்க போகிறோம். அதே மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு 10 வரமிளகா சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், சின்ன வரமிளகா தான், அதனால் 10 சேர்த்துருக்கேன் நான். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம்.
இது கூடவே 5-6 கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம். அது நல்லா வறுபட்டுருச்சு, அந்த மல்லியோட வாசனை வருது. இப்போ வந்து கேஸ் அமர்த்திட்டு இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருந்த கொள்ளு மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அதில் இப்போ இதில் சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான புரோட்டீன் சத்து நிறைந்த Kollu Chutney ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா சவக்க வறுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரே ஒரு பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 8 வரமிளகா சேர்க்குறேன். இதையும் சேர்த்து இதோட நல்லா வறுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலே வந்து நல்லா கோட்டிங் ஆயிரும் வரமிளகா. இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருந்த துவரம் பருப்பு வரமிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில வந்து ஒரு 4 சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சுண்டவத்தல் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சதை இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு அருமையான thuvaram paruppu Chutney ரெடி ஆயிடுச்சு. கலந்து விட்டுறலாம்.
ஆரோக்கியமான இந்த 3 சட்னியுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.